ஓம் ஸ்ரீமத்ஜெய்போதாய நம. ஸ்ரீசைலதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் ஹரியந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயா குணமத்தியமாம் அச்சுதாச்சாரியபரிதந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபக்வன்யாம் துளசீகானனோद्भவாம் பாண்டியே விஸ்வம் பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீயம். கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம் பதே அபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜசம்ஸ்ரிதம் குணவாரிதம் தயாபாரமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம் ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடார்யபதபங்கஜபிருங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணவர்யதனூஜம் பதபாப்தபௌதம் ஸ்ரீராகவாரிய குருமன்வஹமாஸ்ரயாமி. சிவஜீவோதாரமா விசேஷமாக ஒரு விசேஷமான பாசுரம். அதாவது விவா சொல்லும்போது திருப்பாவையிலேயே இந்த பாசுரத்தை மிக விசேஷமாக சொல்லுவார். என்ன அப்படின்னாக்கா, ராமானுஜர் அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னாக்கா, நித்தியமே திருப்பாவையை அனுசந்தானம் பண்ணிட்டு சொல்லிட்டு இதுதான் பிக்ஷைக்கு போவார். பிக்ஷைக்கு போகும்போது ஒரு நாள் இன்னைக்கு உண்டான பாசுரம் முந்த மதகளை தன் நோடாததோள் வலியன், இந்த பாசுரம் சொல்லி வந்துட்டு இருந்தார். பெரியநம்பி சுவாமி திருமாளிகை நாங்கள் வந்து பார்த்துட்டு போது அப்படியே சொல்லிட்டே இருக்க உடனே வாசல்படியில் பெரியநம்பி திருமாளிகை வாசல்படி உட்காண்டு நப்பின்னை நந்தகோபாலன் பெருமாளே நப்பின்னார் இப்போ சொல்கிறார். உடனே அவர் என்ன பண்ண, இந்த டயத்தில் என்ன பண்ண அப்படின்னாக்க, பெரியநம்பி சுவாமியுடைய குமாரத்தி ஸ்ரீ வாசலார கூப்பிடான்ட்டு உடனே கதவை திறந்தார். அவருக்கு பார்த்ததும் உடனே என்ன ஆச்சு அப்படின்னாக்க, நப்பின்னை பிராட்டியே நேராக வந்து எத்தாப்புல நிற்கிறாப்புல உடனே அவருக்கு தோணித்த உடனே டக்குன்னு அப்படியே சாஷ்டாங்கமாக காலை விழுந்துட்டார். உடனே அவருக்கு குழந்தை புரியல. உடனே டக்குன்னு அப்பா உடனே ஓடி போய் டக்குன்னு உள்ளுக்குள்ள போய் சுவாமிகிட்ட போய் பெரியநம்பி சுவாமிகிட்ட போய் இந்த மாதிரி உடனே மாதிரி வந்தார். மாதிரி முதலை பார்த்து உடனே அப்படி காலில் விழுந்துட்டார். எனக்கு பயமாக போச்சு.
இந்து மத ஹரித்தந்தா சொல்லி வந்தாரா அப்படின்னு பெரிய நம்பி கேட்டார். ஆமாம் அப்படின்றார். சரி, அதான் வந்துட்டார். வேற ஒன்று அதான் என்ன அப்படின்னா அந்த ராமானுஜரே இந்த பாசுரத்தை வந்து சொல்லி கொண்டு வந்தனால ரொம்ப விசேஷமாக அதுக்கு ஏத்தமாக சொல்லுவோம். ஏன்னாக்கா என்ன அப்படின்னாக்கா வந்து கதவை திறந்து இருக்கணும், ஆண்டாளே நேரம் வந்து கதவை திறந்தாப்புல இந்த மகாத்தன் நோடாதோல் வலியன் நந்தகோபாலன் மருமகளே பின்னாய் அப்படின்னதும் அந்த துணை கொள்ளை கிடந்துருவாயின்னு சொன்னது உடனே சரி அந்த பிற பிராட்டியே நீங்க கதவை திறக்கிறா அவருக்கு அவருக்கு அந்த ஒரு ஏற்றம். பொதுவாக என்ன அப்படின்னாக்கா பூமி பிராட்டி வராக கஷேத்திரத்தில் வந்து பூமி பிராட்டி லட்சுமி வராகனா சேவை சாதிக்கிறார். அதே போல் அங்கே அந்த ஏத்தம் ராமாயணத்தில் வரும்போது சீதா பிராட்டியாக இருக்கார், அங்கே ஒரு ஏத்தம். கிருஷ்ணன் கிருஷ்ணாவதாரத்தில் நப்பின்னைக்கு தனியாக ஒரு ஏத்தம் கொடுக்குறார். ஒருத்தர் ஒரு ஏத்தம் பிராட்டிக்கு ஒரு இடத்துல ஒரு ஏத்தம் கொடுக்குறாங்க. கிருஷ்ணாவதாரத்தில் நப்பின்னைக்கு ஒரு ஏத்தம் கொடுக்குறார். அதனால இந்த பா பாசுரத்தை எல்லாருமே ஒரு பெரியவா எல்லாருமே ஒரு விசேஷமான பாசுரமாக அதை சொல்லுவோம். விசேஷமான ஒரு பாசுரம் அப்படின்னு உடனே உடனே வந்து உடனே மேற்கொண்டு பேசிட்டு உடனே உடனே சரி இந்த பாசுரம் தான் அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு வர நினைச்சிட்டு இருந்தார். உந்து மதகளை தன் ஓடாத சோல்வலியன் அப்படின்னாக்க, உந்து அப்படின்னாக்க நமக்கு வித்தையெல்லாம் உபதேசிக்கிறார் இல்லையா? உபதேசிக்கிறது என்ன, நமக்கு இப்ப வந்து எல்லா விஷயங்களும் நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடியது. என்ன விஷயங்கள் எங்க என்ன இருக்கு நமக்கு ஒருத்தருக்கும் தெரியாது. அதெல்லாம் என்ன அப்படின்னாக்க வேதம் உபனிஷத் அதான் நமக்கு தாயா இருந்து எல்லாமே சொல்லிக் கொடுக்குது. அது வந்து என்ன அப்படின்னாக்க நம்ம ஒரு படிப்பை படிக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு என்ன வேணும் அப்படின்னாக்க அகங்காரம், புலன் அடக்கம், இது ரெண்டும் நம்மகிட்ட இல்லைன்னா தான் நம்ம வித்தியை நல்லா படிக்க முடியும். அது வந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே நம்ம வந்து யார் அது மாதிரி எதிர்பார்க்குறா அப்படின்னாக்க பிராட்டி, நப்பின்னை பிராட்டி அவளை வந்து நம்ம வித்தியா அங்கே கொண்டு வர, வித்தியா கொண்டு வரணும் அப்படின்னாக்க எட்டாவது நப்பின்னை பிராட்டிக்கு என்ன ஒரு இது சொல்ல அப்படின்னாக்க, நப்பின்னை பிராட்டியை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு ஏழு காளைகள், அதை யார் அடக்கிறாளோ அவளுக்கு இந்த பொண்ணை கொடுக்கறதா சொன்ன. எல்லாரும் பார்த்து ஒருத்தராலே நடக்குது. கிருஷ்ணபிரான் என்ன பண்ணார்? இந்த ஏழு காளைகளை அடக்கி நப்பின்னை பிராட்டியை ஏற்றுல. இங்க அதே போல வித்தையை எப்படி ஏற்றுக்கணும் அப்படின்னாக்க பிராட்டியினுடைய குணத்துக்கு பொதுவாக நம்ம வந்து பெண்கள் அப்படின்னாக்க முகத்தழகு முகத்தழகு அப்படின்னாக்க தலை கூந்தலை பார்த்து ஆஹா ஒரு அழகாக கூந்தல் இருக்கு, அதை பற்றி நம்ம ஒரு அழகு சொல்லுவோம். உடனே அது பற்ற போறாது குணம், வெள்ள குணங்கள் அதுதான் ஒரு பெண்களுக்கு அழகு. பொதுவாக புருஷாகாரம் மனம் சஞ்சலம் இல்லாமல் ஒரு இல்லாமல் ஒரு கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்கு அப்படின்னாக்கா பெண்களுக்கு உண்டு. ஆனால் இப்போ வந்து மனசத்தை போட்டு சஞ்சலப்படுறதுனால இவாளுக்கு அந்த இப்போ உள்ளவாளுக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்துடும். இந்த மாதிரி எண்ணம் வரக்கூடாது. பாட்டி எப்படி இருக்கா? கந்தம் கமழும் உடனே கடதிரவாய் அப்படின்னு என்ன பிராட்டி எப்படி இருக்கா அப்படின்னா சுத்தமான ஆனந்தமான வாசனை, கந்தம் கமழும் செடவா இருக்கு. நீ உடனே வந்து கதவை திறக்கணும். கதவை திறந்து எம்பெருமானுடைய எல்லாரும் எம்பெருமானுடைய அனுகிரகத்தை பார்த்து எம்பெருமானை பார்த்து எல்லாம் செஞ்சு அதுக்கு நீ என்ன பண்ணணும்? இந்த உள்ளத்தை திறக்க வேண்டும். திறந்து எங்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும். செஞ்சாக்க அதுக்கு டயர்லாம் பார்க்க வேண்டாம், அதுக்கு டயர்லாம் வந்துட்டு பந்தங்கும் கோழி அழைத்தனான். இங்க பார்த்தாலும் பறவைகளுடைய பறவைகள் அப்படின்னாக்க பொதுவாக இதை பத்தி என்ன சொல்றோம் அப்படின்னாக்க பக்தர்கள் அவருடைய கீதங்கள் பெருமான எல்லாரும் பாடி இல்லை பண்ற எல்லா பாட ஆரம்பிச்சுட்டார். வேதங்கள் வேத ஒலிக்கு வேத ஒலிக்கிறது எல்லா வேதங்கள் சொல்லிட்டு இருக்க. நீ என்ன பண்ணணும்? இதுதான் எல்லாமே வந்துடுத்து. அதனால நீ வந்து நாளையால நீ இவரை பார்க்கறது இருக்க வேண்டாம், உடனே வந்து எங்கள் கதவு திறந்து. அதாவது என்ன அப்படின்னாக்க நம்ம இதயபூர்வமாக சொல்லக்கூடியது இது. மாதவி பந்தல் மேல் பல்கால் குயினங்கள் கூவினகான் அப்படி. மாதவி பந்தல் மேல் அப்படின்னாக்க இந்த ஒரு பந்தல் நம்ம வந்து மனசு சந்தோஷமான ஒரு சரசு. மனசுலேருந்து எல்லாரும் என்ன பண்ற ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் என்ன பண்றா? இப்பெருமான பாடிட்டு இருக்கா ஆனந்தத்தோட. அந்த குணங்களை பற்றி நம்ம சொல்லும்போது மாதவி பந்தல் விசேஷமான குணங்கள், அதோட ஆழ்வார்களா பாடிட்டு இருக்கா. நீ என்ன பண்ணணும்? வந்து பாரு, சத்தம் கேட்கறதா உனக்கு? எல்லா மகான்களும் எம்பெருமான்ட ரெண்டு ஒரு குணங்களை பெற்று எம்பெருமானே பாடிட்டு இருக்கா. அவளுக்கு வேற எண்ணம் கிடையாது. அனன்யா சிந்தை எந்தோமா வேற சிந்தனை எல்லாம் பாடிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட பாடல் உங்க ஆயிரம் உடலையா தாயே வித்யா சுரூபிணி அப்படின்னு இந்த இடத்துல பிராட்டி கேட்கிறார். நீ வந்து இங்க பார்த்தாலும் இந்த சத்தம் நிறைஞ்சிட்டு இருக்கு. நீ உடனே என்ன பண்ணோம்? வந்தார் விரலி உன் மைத்துனன் வேர்வாட. வந்தார் விரலி. நீ வந்து பெருமான பாடத்துக்கு என்ன பண்ணணும்? உன்னுடைய அழகான இந்த கையினால, இந்த கை எப்படி இருக்கு? செந்தாமரை கையால் பெருமான பாடுறது எல்லாருக்கும் என்ன பண்ணணும்? செந்தாமரை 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 அப்படின்னாக்கா வேதத்தை சொல்றது பத்மப்பிரியே பத்மினி பத்மஹஸ்தே பத்மாலயே பத்மநிலாயதாட்சி. எங்கும் தாமரை.
பிராட்டி தாமரையில் எழுந்திருக்கா, கையில தாமரை, தாமரை போன்ற கண்கள் எல்லாம் விசேடமான அந்த தாமரை கையுடையவள். என்ன பண்ண எனக்கு உங்களுக்கு சீராறு வலையொலிப்ப வந்து இந்த சீராக வலையொலிப்ப அப்படிங்கிறது சீடமாக ஒரு இன்னொரு குட்டி எம்பெருமானுக்கும் பிராட்டிக்கும் ஒரு போட்டி ஏற்பட்டு எம்பெருமான் என்ன பண்ணார்? ஒரு பந்து, பந்துகள் என்ன? ஒரு ஜீவன் ஃபுல்லா விளையாடணும். அந்த பந்தை கீழே விடாம விளையாடணும். பந்தை கீழே விட்டாக்கா யார் எடுத்து விடணும்? பிராட்டி எடுத்து உடனே பிராட்டி விளையாடணும் அப்படின்னு ஒரு போட்டி. எம்பெருமான் ஜீவன்களை வச்சு விளையாட்டான். எம்பெருமானுடைய விளையாட்டாப்பா அப்படிங்கிற பொதுவாக பொதுவாக சொல்லும்போது என்ன அப்படிலாம் நடக்குது அப்படின்னா எம்பெருமானுடைய விளையாட்டு. அவன் விளையாட்டு போது என்னாச்சு? நடுவில் இடத்துல நடுவு விட்டான். உடனே பிராட்டி உடனே பிராட்டி எடுத்து விளையாடாது. என்ன அப்படின்னாக்கா பொதுவாக வந்து தாமரையாக சொல்லக்கூடியது பாஞ்சராத்திரம். பாஞ்சராத்திரத்தில் என்ன அப்படின்னாக்கா உள்ள பிராட்டியை வந்து தாமரையாக வர்ணிக்கிறது பாஞ்சராத்திரத்துடைய உள்ள ஆகமத்தில் வந்து பிராட்டியாரு ஞானத்தினால் தோன்றியவர், ஞானமே உருவானது, ஞானமே எங்க இருக்கு? அவ கையில் இருக்கு. அப்பேற்பட்ட பிராட்டியை உன்னுடைய மனக்கதவை திறந்து எங்களுக்கு ஞானத்தை அருட்டம் செய்ய வேண்டும் அப்படின்னு பிரார்த்தி. இந்த எல்லா ஜீவன்களையும் அந்த அபயஹஸ்தம் கையை அடைக்கிட்டு இருக்கா இல்லையா? அதனால என்ன அப்படின்னாக்கா அடைக்கிறது என்னாச்சு? அதுவும் இந்த ஜீவனை வந்து சேப்பாய் சேப்பு அப்படின்னாக்க ஆசை பக்தி ரெண்டையுமே அந்த சேப்பை தான் குறிக்கும்.
நீ உன் கைப்பட்டதுமே நாங்களாம் ஜீவன்கள்லாம் என்னாச்சு? எல்லாமே சேப்பாயிடுச்சு. உடனே பிராட்டி கீழே போட்டது என்னாச்சு? அது திருவடியில் போய் விழுந்தது. அந்த திருவடியில பட்டது என்னாச்சு? இந்த பந்து என்னாச்சு? ஒரு சேப்பா இருந்தது. திருவடியில பட்டதும் வெள்ளையா மாறிடுச்சு. வெள்ளையா என்ன? ஒரு களங்கம் இல்லாதது அப்படின்னு அர்த்தம். அதே போல வெள்ளையா மாறி களங்கம் இல்லாத காரணம் என்ன? பிராட்டியுடைய திருவடி. திருவடியில பட்டது என்னாச்சு? விசேஷமா ஏற்பட்டது. அதனால எல்லாருக்குமே என்ன அப்படின்னாக்க, நமக்கு என்னெல்லாம் இவ்வளோலாம் கஷ்டங்கள் ஏற்பட்டாலும் அந்த பா இது வந்து என்ன வந்துருக்கு இல்லையா, மேலே வரும்போது என்ன அப்படின்னாக்கா, பிராட்டியுடைய முன்னால் வந்து நின்று இந்த அனுகிரகம் நம் ஜீவன் நம் மேலே படுறது. பட்டது நம்ம என்னாச்சு? நமக்கு ஒரு காந்தி, ஒரு சக்தி ஏற்படுறது. காரணம் வந்து இந்த திருவடி. அதே போல எம்பெருமானுக்கு இந்த பிராட்டியுடைய பார்வை கண் பார்வைப்பட்டது எப்படி? நீலவர்ண கண்ணு பட்டது இல்லை. எம்பெருமானே எல்லாரும் நீளமா மாறிட்டார். நீலமேக சியாமன்னு சொல்றோம் இல்லையா? என்னடா அது, எம்பெருமான் தான் நீலமாயிட்டாலும் எல்லாமே ஒரே மாதிரி தெரியாது அப்படி, கொஞ்சம் வித்தியாசம் தெரியலையே அப்படி. அதாவது பிராட்டியுடைய இந்த பார்வைப்பட்டதான் நமக்கு ஒரு கஷ்டங்கள்லாம் விலகி நல்ல ஒரு மனப்பக்குவம் ஏற்படுது. அதுதான் இங்கே விசேஷமாக குறிக்கிறார். மற்றபடி வேற ஒன்றும் அதுக்காக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அகங்காரங்கள் மமகாரங்கள் இதெல்லாம் அழிஞ்சு எல்லாமே அழிஞ்சு நல்லபடியாக நம்ம எல்லோரும் உலகத்தில் நல்லபடியாக வாழ வேண்டும். அதற்கு என்ன பண்ணணும்? உன்னுடைய இதய கமலத்தை திறக்க வேண்டும். எப்படி? செந்தாமரை கையால் நீ திறந்து வந்து எங்களுக்கு நல்வழிப்படுத்த வேண்டும். வா வந்து கதவை தீர, மனதை தீர, தாமரை உன்னுடைய தாமரை கமலத்தை திறந்து எங்களுக்கு எல்லாருக்கும் பரிபூர்ணமா அனுகிரகம் பண்ணுறதுக்கு நீ தான் உன்னால தான் முடியும், வேறு யாராலையும் முடியாது. உங்கள்கிட்ட தான் எனக்கு புருஷாகாரம். அதே போல நீங்கள் வந்து எல்லாருக்கும் நாம் எல்லாம் நல்லபடியாக இருக்க உன் இதய கமலத்தை திறந்து பரிபூர்ணமாக அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்கள். அதேபோல் நாமும் பிராட்டியிடம் நாம் இந்த மாதத்தில் எல்லாரும் திருப்பாவை பாடி பஜனைகள் செய்து பிராட்டிக்கிற விசேஷமாக என்ன பிடிக்கும் அப்படின்னாக்க, எம்பெருமான யாரு மனசார வேற சிந்தனை இல்லாம யார் வந்து எம்பெருமான சேவிக்கிறாளோ உடனே நான் பிராட்டியை பண்ணுவா, ம் பிராட்டியுடைய கை காமிச்சா போகிறோம், உடனே நமக்கு வரும் எல்லா நல்லதும் கிடைக்கும். அதனால நம்ம எல்லாரும் பஜனைகளை எல்லாம் செய்து பக்தியுடன் எம்பெருமானை சேவித்து பிராட்டியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ வேண்டுமாய் ஸ்ரீ கோதாநாயகா பக்திராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவழியில் பிரார்த்திக்கிறேன். பிரியேன் திருவழி மிஞ்சுவோர் எடப்பாடி ராஜகோபாலதாசன். லோக ஸ்ரீமத்தே விஜித்தாரிய மனோநந்தனஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாயி நித்யமங்கலம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.